வணக்கம் உங்களே, T N P S C Group two two A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொது தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படிங்கிற தலைப்பு வந்து படிக்க இருக்கோம். சோ இப்போ பேச்சு வழக்குல இருக்கக்கூடிய அந்த சொல்லுக்கான வந்து எழுத்து வழக்குல இருக்கக்கூடிய வந்து சரியான வார்த்தை என்ன, சொல் என்ன அப்படின்றதான் நம்ம வந்து இந்த இந்த வகுப்புல வந்து படிக்க இருக்கோம் அப்படின்னு பார்க்கிறோம். இதுவரை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறது அப்படின்னு எடுத்துட்டா இரு பொருள் குறிக்கும் சொற்கள் வரை இருபத்தி மூணு தலைப்புகள் வந்து நம்ம முடிச்சிருக்கோம் வந்து. சோ மொத்தம் நமக்கு எத்தனை தலைப்புகள் இருக்கு அப்படின்னா நாற்பத்தி நாலு தலைப்புகள் இருக்கு. சோ இன்னும் வந்து ஒரு இருபத்தொரு தலைப்புகள் தான் இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ரொம்ப ஈஸியானதா சுலபமானதா. இது வந்து வட்டார வழக்கு அப்படின்னும் போது எழுத்து வழக்குல அதுக்கு நிகரான சொல் என்ன வரும் அப்படின்றது நம்ம தேர்வு நோக்குல மிக முக்கியமானது அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்டு. வாங்க படிப்போம். சோ பேச்சு வழக்கு என்பது வாய்மொழி வாய்வழி பேசுவது, எழுத்து வழக்கு என்பது சிந்தித்து எழுதுவதாகும் அப்படின்னு பார்க்கிறோம். சோ தமிழ்நாட்டு தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழர்கள் வந்து பெரும்பாலும் வந்து பேச்சு வழக்கு, வட்டார வழக்கு. சென்னையில ஒரு பேச்சு வழக்கு இருக்கும், அதை வட்டார வழக்கு இருக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல ஒன்று இருக்கும், திருச்சி, தஞ்சாவூர், தஞ்சை அப்படின்னு சொல்லிட்டு டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு பேச்சு வழக்கு இருக்கும். அப்புறம் தேனி வந்து மதுரை, திண்டுக்கல் பேச்சு வழக்கு ஒன்று இருக்கும். அண்ட் திருநெல்வேலி, தூத்துக்குடி சொல்லிட்டு பேச்சு வழக்கு. சோ அப்ப இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எழுதும் போது நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி தான் எழுதும். செய்தித்தாள் அப்படின்னு வாசிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இங்க சென்னையில படிக்கிற அதே நியூஸ் பேப்பர் தான் கன்னியாகுமரி வரையும் எல்லா ரீஜனல் நியூஸ் தனித்தனி இருந்தாலும் அந்த எழுத்து வழக்கு அப்படின்றது மாறுபடாது அப்படிங்கிறாங்க. சோ அப்ப நம்ம தேர்வுல என்ன பண்றாங்க அப்படின்னா சோ வட்டார வழக்கு அல்லது பேச்சு வழக்குல இருக்கக்கூடிய சொற்களுக்கு நிகரான இணையான எழுத்து வழக்கு என்ன சொல் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அணையம் அப்படின்றது நிறைவானது, இது வட்டார வழக்கா இருக்கணும். எச்சவுந்தன் அப்படின்றது வந்து ஏழை எளியவன் அப்படின்னு பார்க்கிறோம். கீழத்தார் அப்படின்னா புன்செயின் ஒரு பகுதி வந்து, கெரா முனுசு அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர் வந்து. சோ அப்ப குரூப் ஃபோர் தேர்வில் எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து கிராம நிர்வாக அவங்க என்ன சொல்லலாம், கெரா முனுசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது வந்து ஏதோ நீங்க திட்டுறீங்க அப்படின்னு நினைக்க கூடாது. ஆனா அது கிராம நிர்வாக அலுவலரை குறிக்கக்கூடிய. அப்ப இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க உங்க நண்பர்களும் அந்த தோழியிடம் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கவங்க கிட்ட நீங்க சொல்லும் போது அந்த வார்த்தைக்கான பொருள் தெரியுமா உனக்கு, இல்ல அந்த வார்த்தையில அவங்க சொல்லி கூப்பிடுறது, இதெல்லாம் நீங்க பண்ணலாம். சோ அதுக்கு அடுத்து கொடை வாங்கல் அப்படின்னா கொடுக்கல் வாங்கல், திருநைனா திண்ணை வந்து. அடுத்து வந்து தகஞ்சத அப்படின்றது வந்து முடிந்ததை அப்படின்னு பாக்குறோம். அதுக்கு அடுத்து வந்து பிஞ்சை அப்படின்னா வந்து புன்சை அப்படின்னு பாக்குறோம். ரோசி அப்படின்றது உரசல், ரோசி. வந்தக்கமாக அப்படின்னா எண்ணக்கமாக, விதைப்பெட்டி விதைப்பெட்டி, வெள்ளங்காட்டி ஆனா விடியற் காலை அப்படின்னு பாக்குறோம். வேண்டாரா வேண்டாத, திருக்கை மாவுனா அரைக்கும் கம், அடுத்து குறுக்கம் அப்படின்னா சிறிய நிலப்பரப்பு, கடகம் அப்படின்னா ஓலைப்பெட்டி அப்படி பார்க்கிறோம். சோ இது வந்து நமக்கு வட்டார வழக்கா இருக்கக்கூடிய எழுத்து வழக்குல நம்ம என்ன சொல்லுவோம் அதற்கு நிகரானது அப்படின்னு பார்க்கிறோம். இதுல ஒரு சிலது உங்களுக்கு தெரியும். நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய வேலைன்னா இப்படி கையை வச்சு இப்படி மூடிட்டு நீங்க இந்த பக்கம் இருக்கிறத முதல்ல சொல்லி பார்க்கணும். சொல்லி பார்த்துட்டு அதுக்கு நிகரா உங்களால சொல்ல முடியுதா அப்படின்னு பார்க்கிறோம். சோ ஒரு சில சொற்கள் வந்து இப்ப கெரா முனசு அப்படின்னு மறக்கவே மாட்டீங்க. ஏன்னா கிராம நிர்வாக அலுவலர் நமக்கு T N P S C ல குரூப் ஃபோர்ல இருக்கக்கூடிய ஒரு பதவின்னு பார்க்கிறோம். சோ அதனால அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள் வந்து நீங்க நல்லாவே ஞாபகம் நினைவுல வச்சிருப்பீங்க அப்படின்னு பார்க்கணும். சோ அதுக்கு அடுத்து அதே மாதிரி பேச்சு வழக்கு எழுத்து வழக்குல நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா பிவி ஸ்டார் போட்டு கொடுத்துருக்கோம் வந்து. அப்ப நம்ம ஸ்டார் போட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ்ல கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம இந்த மாதிரி கேட்கறாங்க, அப்ப வேற என்ன கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூடுதலாவும் நம்ம படிச்சு மார்க் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு வசதியா இருக்கும். வாங்க பார்ப்போம். இப்ப பேச்சு வழக்கு கோர்த்து அப்படின்னா கோத்து எழுத்து வழக்குல இருக்கு அப்படின்னா, சுவற்றில் அப்படின்னா சுவரில் வந்து. சோ பலர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா இப்ப சுவற்றில் தான் வந்து எழுத்து வழக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சுவரில் அப்படின்றதான் எழுத்து வழக்கு அப்படிங்கிறோம். இந்த மாதிரி வந்து சிலது நம்ம தப்பா கூட நம்ம வந்து புரிஞ்சு வச்சிருப்போம். சோ அதனால இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், சரியா வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் அப்ப சுவரில் கரெக்ட், சுவற்றில் வந்து பேச்சு வழக்கு, கோத்து கரெக்ட், கோர்த்து வந்து அவர் வந்து. அடுத்து அப்ப ஒரு என்னன்னா ஒரு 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 எழுத்து அதிகமாகும் போது சரியா இருக்கும் அப்படின்னு மாதிரி நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. பதட்டம் ஆனா பதற்றம் வந்து அருகாமையில் அருகில், அருகாமையில் சொல்ற அருகில் வந்து ஆஹ் எழுதும் போது இந்த பட்டம் பறக்குது அப்படின்னா பட்டம் பறக்கிறது வந்து நம்ம சொல்லும் போது பறக்குது அப்படின்னும் போது அக்ரேரி தானே அப்படின்னு நினைப்போம். ஆனா பறக்கிறது அப்படிங்கிற பூனை ஓடிச்சு, பூனை ஓடியது, கை வலிச்சுது, கை வலித்தது. நம்ம குரூப் ஒன் மெயின்ஸ் எழுதும் போது ஆரம்ப கட்டத்துல வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், கை வலிக்கும். நோட்ஸ் மேக்கிங் பண்ணும்போது கை வலிக்கும். போக போக அது வந்து பழகிடும். சித்திரமே கைப்பழக்கமா மாறும்போது எழுதுறது வந்து மாறாதான் என்ன, கண்டிப்பா மாறிடும். அதுக்கடுத்து பெய்ஞ்சது அப்படின்னா பெய்தது, புல்லு புல் வந்து ஊற வச்சு ஊற வைத்து, ஆஹ் பேச்சு வழக்கு எழுத்து சரி ஆஹ் தலகாணி அப்படின்னா தலையணை. அடுத்து தலைப்பு வந்திருக்கு. சோ உள்ளுக்குள்ள வந்துச்சு. ஊடு வீடு, தண்ணி தண்ணீர், ஊரணி ஊரணி வந்து. சோ அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒருவல் ஒருத்தி வந்து ஒருவல் சொல்லணும் ஒருத்தின்னு சொல்லணும். ஒண்டியாய் ஒன்றியாய்ன்னு சொல்லணும். உம் காத்தல் அப்படின்னா காத்தல் சொல்றதுல எழுதுறது. அடுத்து கோர்வை கோவை, சேலை சீலை, துடங்கு தொடங்கு, பசரு பசுறு, பயறு, இந்த பிந்து குழி அப்படின்னா பித்துக்குழி வந்து. சோ பிந்து குழி பித்துக்குழி வந்து, சிரங்கு சிரங்கு, உடும்பு உடம்பு உடும்பு, இந்தா பிடித்துக்கொள், கிளம்பு புறப்படு, பார்த்தியா பார்த்தாயா அப்படின்னு. இதெல்லாமே நமக்கு எழுத்து வழக்குல இருக்கிறது வலது பக்கம் இருக்கு, பேச்சு வழக்குல இருக்கு இடது பக்கம் இருக்கு. நாட்கள் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு நாள்கள் வந்து. சோ நாட்காட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது வந்து நாள்கள் நாட்கள் அப்படின்றது நம்ம இயல்பா பயன்படுத்துறது. ஆனா எழுத்து வழக்கு நாள்கள் தான் எழுதணும். மனதில் மனத்தில், செலவு செலவு, பாம்பு புத்து பாம்பு புற்று, தண்ணீர் குடிச்சான் தண்ணீர் குடித்தான் வந்து, அப்பளம் உடைஞ்சது அப்பளம் உடைந்தது, வேகல வேகவில்லை வந்து, எரியல் எரியவில்லை, வசந்த உயர்ந்த, திறந்து திறந்து, எருவு எரு, வேர்வை வேர்வை, வெல வேலை, விளக்கு விளக்கு, எண்ணெய் எண்ணெய், ஒரு கால் ஒரு கால் ஒரு கால், கவுரு கயிறு, கத்தா கத்தாழை கற்றாழை வந்து, சுவத்தில் சுவரில், சிறுவாடு சிறுபாடு, பயந்தாங்குள்ளி பயந்தாங் பயந்தாங்குள்ளி பயங்கொல்லி வந்து, பேத்தல் பிதற்றல், மானாவாரி வானாவாரி, வயிறார வயிறார சின்னரா வரணுங்க வந்து. அடுத்து சாப்பிட்டான் வந்து சாப்பிட்டான், வாங்கியாந்த வாங்கி வந்த, செம்ம செம்மை செம்ம செம்மைன்னு சொல்லலாம். அடுத்து செல்லு செல். அடுத்து செய்தியா செய்தாயா வந்து, காக்கா காக்கை, உடம்பு உடம்பு வந்து, விளக்கு விளக்கு, வாயில் வாசல், வௌத்து வழி வயிற்று வலி, சொல்லு சொல், வயிற்றுக்கு வயிற்றுக்கு, பானை செஞ்சேன் பானை வனைந்தான் வந்து, வனைந்தேன்னு சொல்லலாம் வனைந்தான் சொல்லலாம். கீது இருக்கிறது வந்து, உலகம் உலகம் ஓ போடுவாங்க ஓல சொல்லுவாங்க உலகம், செஞ்சான் செய்தான், குடுத்துடு கொடுத்து விடு, பதனம் கவனம், வில விலை.
ஆஹ் கொடுத்தியா கொடுத்தாயா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து அதுக்குள் அதற்குள், இருக்கு இருக்கிறது, மூணு வயசு மூணு சொல்லி மூன்று வயது வந்து வந்துடுறேன் வந்து விடுகிறேன், வந்தியா வந்தாயா, குந்திக்க உட்காரு, சொல்றேன் சொல்கின்றேன், ஒட்டரண ஒட்டடை வந்து இல இலை, சாப்பிட்டான் சாப்பிட்டான், சாப்பாடு சாப்பிடு, அம்மாசி அமாவாசை, விளைச்சல் விளைச்சல், புடிவாதம் பிடிவாதம். அடுத்து இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு புரிஞ்சுக்கோ அப்படின்னு பேச்சு வழக்கு. இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது நீயும் புரிந்து கொள் அப்படின்னு எழுத்து வழக்கு. சோ நிலத்தை கிளறணும்டா அப்பதான் வெகுறு நிறைய, நிலத்தை உழுதால்தான் வயிறு நிறைய. அன்னைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியதான வந்து அன்று அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியதுதான் வந்து ஊட்டாண்ட விளையாண்ட குழந்தையை அப்பா எங்கே இத்துக்குன்னு போனாரு வந்து சென்னை வட்டார வழக்கு. வீட்டுக்கு அருகில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை அப்பா எங்கே அழைத்து கொண்டு போனார். பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, மூணு நாளா சிரமப்படுது. பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லை, மூன்று நாட்களாக துன்பப்படுகிறது. ரவைக்கு சித்தப்பனை காவலுக்கு போக சொல்லு வந்து இரவு சித்தப்பாவை காவலுக்கு போக சொல். இந்த மாதிரி நமக்கு ஒரு அப்படியே ஒரு என்ன சொன்னா ஒரு கட்டுரையே கொடுத்திருக்காங்க பேச்சு வழக்குல. எழுத்து வழக்கு எப்படி வரும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதை நீங்க அப்படியே படிச்சுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட். அதே மாதிரி பேச்சு வழக்கு எழுத்து வழக்குல நமக்கு T N P S C தேர்வுல கேட்கப்பட்டது அப்படியே நம்ம கொடுத்திருக்கோம். இப்ப உழவர்கள் வயலில் இறங்குறாங்க, உழவர்கள் வயலில் இறங்கினார்கள் வந்து. சோ அப்ப எழுத்து வழக்குல எப்படி வரணும், வந்து ரைட்டா சொன்ன சரியாக சொன்னாய் வந்து அவன் தலைகாணியில் படுத்தான், அவன் தலையணியில் படுத்தான் வந்து. இந்த மாதிரி நம்ம வந்து மொத்தம் எத்தனை கொடுத்திருக்கோம் அப்படின்னா பேச்சு வழக்குல இருக்கிறது எழுத்து வழக்குல எப்படி மாறும்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி பதிலாவே நம்ம கொடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட். வந்து இதை நல்லா ரீட் பண்ணீங்க அப்படின்னாவே சரியா இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். டோட்டலா ஒரு எழுபது கொடுத்திருக்கோம் வந்து. இது இல்லாம மேல நம்ம டேபிள்லையும் பார்த்திருக்கோம் வந்து. சோ கிட்டத்தட்ட மொத்தமா நமக்கு வந்து ஒரு இருநூறுக்கு மேல வந்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு வந்து கொடுத்திருக்கோம். இதை நல்லா படிச்சீங்கன்னா போதும், இதுல இருந்து தான் கேள்வி வரும் அப்படின்னு பார்க்கிறோம். சோ மேக்ஸிமம் கொடுத்தாச்சு, புத்தகத்துல இருக்கிறதும் கொடுத்தாச்சு, பிவைக்கில இருக்கிறதும் கொடுத்தாச்சு. சோ இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது திருக்குறள்ல மனப்பாட பகுதி அப்படின்னு படிக்க இருக்கோம். சோ திருக்குறள்ல கல்வி அப்படின்ற அதிகாரத்துல பொறுப்பாளர் அரசியல் அதிகாரம் நாற்பது. சோ கல்வி அதிகாரம் மிக முக்கியமான அதிகாரம் வந்து கல்விக்கு நமக்கு மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஏன்னா நம்ம இப்ப எக்ஸாம் ப்ரிப்பரேஷனே அந்த கல்வி தான் வந்து. சோ இப்ப அதுல பத்து குறளும் நம்ம மனப்பாடம் பண்ண போறோம். இப்ப முதல் ஐந்து குறள் இன்றைய மனப்பாட பகுதியா இருக்கும் போது கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. மிக சிறப்பான குறள். வாழ்க்கையில நம்ம திரும்பி திரும்பி நினைச்சு பார்க்க வேண்டிய ஒரு குறளா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கணும் வந்து. சோ நூல்களை குற்றமற கற்க வேண்டும், கற்றபடி நடக்கணும். இப்ப பிரச்சனையே அதுதான் வந்து. சோ குற்றமற கற்க கற்றாலும் அதன்படி நிற்கிறது நடக்கிறது அப்படின்றது இல்ல அப்படின்னா நம்ம நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேடா இருக்கிறது அப்படின்னா அதன்படி இருக்கிறது இல்ல வந்து. அப்ப கசடு குற்றம் இந்த நிற்கன கற்றவாறு நடக்க அப்படின்னு. அப்ப கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இந்த மனப்பாடமா இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பா, ஏன்னா பல இடங்கள்ல நம்ம படிச்சதுதான். அடுத்து இதுவும் ரொம்ப ஃபேமஸான ஒரு குறள். சோ பெரும்பாலும் அனைவருக்கும் தெரிந்த ஒரு குறள் வந்து என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு அப்படின்றார் வள்ளுவர். அப்ப வள்ளுவர் வந்து என்ன சொல்ற, உயிருக்கு ரெண்டு கண்கள் வந்து கல்வின்னு சொல்றாரு. அந்த கல்வியில என்ன சொன்னா எண்ணும் எழுத்தும்ன்றார் வந்து. சோ அப்ப எண்ணும் எழுத்தும் தான் என்னது, வாழக்கூடிய வாழ வாழக்கூடிய மனிதர்களுக்கு உயிர் போன்றது அப்படின்றார் வந்து. சோ அப்ப கண்ணுடையார் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். மூணாவது குறளை போட்டு தாக்கிட்டார் வள்ளுவர். வந்து என்ன சொல்றாரு, கண்ணுடையார் என்பவர் கற்றோர். ஒருத்தர் கண் இருக்குன்னா என்னது, கற்றோருக்கு தான் கண்ணு இருக்கு. அப்ப கல்லாதவர் அப்படின்னும் போது அவங்க முகத்துல இருக்கிறது கண்கள் இல்ல, அது வந்து புண்கள் அப்படின்றார். அப்ப கல்வி கற்றவர்கள் கண்ணுடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையர் ஆவர் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றார். அப்ப சொற்பொருள் வந்து கண்ணுடையார் கண்களை உடையவர்கள், அதே கற்றோர்னு கல்வி கற்றோர், புண்ணுடையார்னா புண்கள் உடையவர்களா இருக்காங்க கல்லாதவர் வந்து. அடுத்து நான்காவது உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். அப்ப உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அப்படின்னா, அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும் போது மகிழ்ச்சியாக இருப்பதும், அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும். அப்ப கற்றோருக்கு உடையான அந்த பிரிவு அப்படின்றது எப்ப பார்ப்போம், எப்ப சந்தித்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வருத்தம் வந்து ஏற்படுகிறது. அப்ப அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வி கற்றோர் ஒருவன் கல்வி கற்றோர் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா உரையாடல் வந்து இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. சோ அப்ப மகிழும்படி ஒன்று சேர்ந்து வந்து உள்ள பிரிதல் இனி இவரை எப்பொழுது காணுவோம் என உள்ளம் நெகிழும்படி பிரிதல் அப்படின்னு பாக்குறோம். சார் உடையார் முன் இல்லார்போல் ஏக்கற்றும் கட சுட்ட உடையார் முன் இல்லார்போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் அப்படின்னு பாக்குறாங்க. சோ அப்ப உடையார் முன் உடையார் முன் இல்லார்போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் வந்து. அப்ப செல்வர் உடைய முன்னாடி ஏழை எளியர் என்ன பண்ணாங்க வந்து பணிந்து நிக்கிற மாதிரி கல்வி கற்றவர் முன்பு கல்வி கற்காதவர் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா பணிந்து நிற்க வேண்டிய நிலை ஏற்படும் அப்படின்றார் வள்ளுவர். சோ அப்ப செல்வம் உடையர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றோர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்த, பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு உண உணர்த்தர வள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா. அப்ப உடையர்னா செல்வர், இல்லாதான் ஏழை, ஏ கற்றுனா கவலைப்பட்டு, கடையர்னா தாழ்ந்தவர் அப்படின்னு பார்க்கிறோம். சோ ஐந்து குறள் மனப்பாட பகுதி மட்டும் திருப்பி ஒரு முறை பார்த்துருமா, வாங்க படிப்போம். கற்க கசடர கற்றவை சாரி கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு. சோ அப்ப ஒவ்வொரு சீரா படிச்சு நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம்னா கரெக்டா இருக்கும் வந்து. அடுத்து எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு அப்படி. அப்ப நம்ம இந்த கேப் விடுறதுல என்னன்னா ஒரு சீர் முடியுதுன்னு அர்த்தம். ஆஹ் அப்படி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த சீர் தனியா சொல்லணும். கண்ணுடையார் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் அப்படின்னு சொல்ல வள்ளுவர். சோ அப்ப முதல்ல ரெண்டு புண்ணு இருக்கு. ஓப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் ஒண்ணு அனைத்தே புலவர் தொழில். ஓப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஏழு சீர். அடுத்து உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையோர் க- கடையரே கல்லா தவர், உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லா தவர் அப்படின்னு பார்க்கிறோம். மொத்தம் ஐந்து குறள் வந்து சுமார் படப்பகுதியா வந்து இருக்கிறது. சென்ற வகுப்புல நம்ம பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படின்றது நம்ம நிறைய சொன்னோம். ஆனா உங்களோட வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்திருக்கிற அந்த எழுபதுமே போயிட்டு நீங்க வந்து ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதே மாதிரி ஒரு கட்டுரை இருக்கு, அந்த கட்டுரையில பேச்சு வழக்குல இருக்குது எழுத்து வழக்கு அப்படின்றது எப்படி வரும்னு கொடுத்திருக்கோம். சோ அதையும் நீங்க புத்தகத்துல ரீட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். சோ இன்றைய வகுப்புல நம்ம பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அந்த கல்வியில வந்து முதல் ஐந்து குறள் வந்து பார்த்துறோம். சோ நாளைய வகுப்பு இதனுடைய தொடர்ச்சி அப்படின்றத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.